Arutperunjyothi ஆனந்தத்தை தரும் ஆடிப்பூரம். ஆம், பூரணமாக நம்மை நம் வழிபடக்கூடிய அம்மனுக்கு நம்மை சமர்ப்பணம் செய்தால் நம் வாழ்க்கை ஆனந்தமாக பூரணமாக இருக்கும். அதுவும் மிக முக்கியமாக பெண்கள் இந்த வழிபாட்டை கண்ணாடி வளையல் வைத்து வழிபாடுகளை செய்தால் அற்புதங்கள் ஏற்படும். எவ்வாறு செய்யணும், எந்த தேதியில் செய்யணும், தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. மீண்டும் ஒரு முறை ஆனந்த வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் அப்படிங்கிற பூர நட்சத்திரத்தை ஒரு ஆகர்ஷணமான நாளாக சொல்லுவாங்க. அந்த நாள் எப்போனா சரியாக ஆடி செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சேர்ந்து வருகிறது. அந்த நாளோட சிறப்பே என்ன அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தியோடு சேர்ந்து வருது. சந்திர சந்திரனுக்கான சந்திர தரிசனம் ப்ளஸ் வளர்பிறை சதுர்த்தியோடு வருது. அதாவது ஆகஸ்ட் பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மாலை நேரத்தில் செய்யுங்க, புதன்கிழமையாக இருந்தால் காலை நேரத்தில் அமிர்த யோகத்தில் இதை நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாட்டை எங்கே செய்யலாம்? அம்மன் கோயிலில் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டிலேயே கும்பத்தை கும்பத்தை வச்சு குத்து விளக்கை வச்சு அதையே அம்மனாக நினச்சிக்கிட்டு தாராளமாக செய்யலாம். என்ன பண்ணணும்? ரெண்டு டஜன் வளையல் வாங்கிக்கங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் கண்ணாடி வளையல் அந்த வாங்கிட்டு அதுலேயே மஞ்சள் இருக்கு, மஞ்சள் கொஞ்சம், வெத்தலைகள் கொஞ்சம், பாக்கு கொஞ்சம் வாங்கிக்கங்க. அதை ஏதோ ஒரு இனிப்பை உங்கள் வீட்டிலேயே உங்கள் கையால் மஞ்சள் நிற இனிப்பை தயார் பண்ணிக்கோங்க. வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால், கோயிலுக்காக இருந்தாலும் இனிப்புக்கு தயார் பண்ணிட்டு போய் நீங்கள் வாங்கிட்டு போகிற ரெண்டு டஜன் வளையலில் அம்மனுக்கு படைச்சு ஆத்மார்த்தமாக வேண்டிக்குங்க. மிக முக்கியமாக குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் நடைபெறும்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக ஒரு சூழல் மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் இந்த வழிபாடு செய்து முடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை செஞ்சுட்டு மிக முக்கியமாக இந்த நாளில் பால் பாயாசத்தை இறைவனுக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சந்திரனுக்கான நாள் அப்படிங்கிறதுல. ஸோ வீட்டில் பால் பாயசம் செஞ்சு வச்சுட்டும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இதை வச்சுட்டு நீங்கள் அந்த கோயிலில் கொண்டு போய் ரெண்டு டஜன் வளையல கொடுத்துட்டு உங்கள் பேர்லேயும் உங்கள் குடும்பத்தோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க பேர்லையெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஓம் சக்தி ஓம் பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி நமோ நம, ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி நமோ நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை மனமாற நீங்கள் அம்மனோட பாதத்தில் திருப்பாதத்தில் இதை சரணாகதி அடைஞ்சு சொல்லுங்கள். அதற்கப்புறம் அந்த வளையல் வாங்கிட்டு அங்கே வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு வளையலோட வெத்தலை கொஞ்சம் வச்சு பாக்கு கொஞ்சம் வச்சு ஒரு இனிப்பு வச்சு கொடுத்துட்டு பெரியவங்களாக இருந்தால் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பதினாறு பேருக்காவது இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதில் ஒருத்தங்களாவது ஒரு சக்தி மிக்க ஒரு தன்மையோடு உங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். நடக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இது நடைபெறும். அனைவருமே இதையே மறக்காமல் செய்யுங்க. குடும்ப நலனுக்காகவும் செய்யலாம். குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஏற்படணும், வறுமை சரியாகணும் அப்படிங்கிறவங்களும் நான் சொன்ன இதே வழிபாட்டை இதே வழிமுறையில் செய்யலாம். செயல்படுத்தும் போது நிச்சயமான மாற்றங்கள் வரும். வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வழிபட்டுட்டு அனைவருக்கும் இந்த நீங்கள் மாங்கல்ய தட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு கொடுக்கலாம், ரவிக்கே கொடுக்கலாம். இதை காஸ்ட்லியாக பண்ணுறதுனால பண்ணலாம். நான் சொல்கிறது சிம்பிளான வழிமுறையில் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான சூழல்கள் ஏற்படும். சகலகாரிய சித்தி ஏற்படும். அன்னைக்கு இந்த பூஜை செய்யறதுக்கு அன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு முடிய மஞ்சள் தண்ணியில் தான் மஞ்சள் தேய்ச்சி, மஞ்சள் பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. ஆண்களாக இருந்தால் தண்ணியில் மஞ்சள் கலந்து அந்த தண்ணியெல்லாம் குளிச்சுக்கிட்டு கோயிலுக்கு போய் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக பெருகும். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடிப்பூரம் உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தமாய் அனைத்தும் தர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நீங்கள் அந்த நாளில் எந்த அம்மனை வழிபட போகிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். தொடர்ந்து பல பயிற்சி வகுப்புகள் நமது நடைபெறுகிறது. பண வளக்கலை பயிற்சி வகுப்பு, கடன் பிரச்சனையை தீர்க்க, பணத்தடையை சரி செய்ய, நம்ம வாழ்க்கையை நம்மளே ஆனந்தமாய் ஆரோக்கியமாய் வெற்றிகரமான வாழ்க்கையாய் வாழும் தன்னை அறியும் பயிற்சி வகுப்பு தான் பண வளக்கலை. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலையும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியிலையும், செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோவையிலையும், செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி சேலத்திலும் நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜூம் ஒர்க் ஷாப் ஆகஸ்ட் பதினஞ்சு மூன்று மணி நேர பயிற்சி நடக்குது. உலகத்தில் எங்கிருந்தாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மணி சிம்பிள் அப்படிங்கிற ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய சைக்கோ சிம்பிளாலஜிங்கிற ஒரு மணி சிம்பிள் அட்ராக்ஷன் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு பதினாறு நாள் நடக்குது. இதில் நூற்றுக்கணக்கான சூட்சமமான சின்னங்களை எந்திரங்களை உங்களுக்காக தர இருக்கின்றோம். கலந்து கொள்ள நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.